Hi friends,
hi சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கமெண்ட்ல வந்துட்டு ஒரு அண்ணா சொல்லியிருந்தாங்க, நவீன்குமார் ப்ரோ. அந்த அண்ணா சொல்லியிருந்த கேம் தான் இன்னைக்கு வந்துட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. நம்ம இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறோம். அண்ணா சொன்ன மாதிரி வேர்ட் கெஸ்ஸிங் கேம், அதாவது நம்ம வந்துட்டு வாயில் வந்துட்டு ஏதாவது ஒரு துணி வச்சு நல்லா டைட்டாக கட்டிட்டு நம்ம ஒரு வேர்ட் சொல்லணும். அதை வந்துட்டு ஆப்போசிட்டில் இருக்கவங்க வந்துட்டு கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி விளையாடுங்கக்கா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி எங்களுக்காக ட்ரை பண்ணி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதோ உங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க
அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை வாங்க வீடியோக்குள்ளே மாதிரி வேர்ட் கெஸ்ஸிங் கேம், அந்த கேம் தான் விளையாட போகிறோம்.
கிளிக் பண்ணிக்கோங்க. போலாம்.
நான் வந்துட்டு பிரித்திகாவுக்கு 5 வேர்ட்ஸும் அந்த கமெண்ட் நேம் எழுதி வச்சுருக்கேன், நவீன் அண்ணாவோட பேர். பிரித்திகாவுக்கு 5 வேர்ட்ஸும் ஆசிகாவுக்கு 5 வேர்ட்ஸும் எழுதி, அக்காவோட ஃபோன் எங்கிட்ட இல்லை, இந்த ஃபோனு என்னோட நினச்சிக்காதீங்க. இது வந்துட்டு அக்காவோட ஃபோன். இதில் வந்துட்டு நான் 1 மினிட் வந்துட்டு 60 செகண்ட் வந்து டைம் வாயில் குழப்பிக்க போகிறேன்.
வந்துட்டு
இல்லை அப்படின்னு நம்ம என்ன பேசணும், சும்மா நார்மலாக கட்டிட்டு இப்படி பேசணும் அப்படின்னா புரியும். அதனால் இவங்களுக்கு ட்விஸ்ட்டே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம வாயில் வச்சு கடிச்சிக்கிட்டு இந்த ஷாலை வந்துட்டு நான் கட்டிட போகிறேன். ஓகேங்களா? கட்டிட்டு நிஜமாக இந்த இதில் இருக்க வேர்ட்ஸ்லாம் உங்களுக்கு தெரியாது. ஏற்கனவே பாவமாக முழிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். ரெண்டு பேரும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியல. யார் வந்துட்டு அதிகமாக மணி காசை வாங்குறாங்க, யார் வந்துட்டு அதிகமாக மாவு வாங்குறாங்க அப்படின்னு பார்த்துடலாம். தோற்று போயிட்டாங்க அப்படின்னா இதோ
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
இந்த மாவை அவங்க மூஞ்சில, ஜெயிச்சிட்டாங்கன்னா இந்த காசு அவங்க கையில்.
ஓகேவா?
உங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு எது வேணும்?
எனக்கு இதே
ரெண்டு பேத்துக்கும் காசு தான் வேணுமா? சரி, இப்போ வந்துட்டு கேமை ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். இது நான் வந்துட்டு கட்டிட்டு வந்துடுறேன் நல்லா டைட்டாக.
நான் தான் ஜெயிப்பேன்.
வாய் தான் வலிக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு. ஒரு லெமன் எடுத்துட்டு இந்த டவலில் வச்சு வாய்க்குள்ளே ஃபுல்லாக டவலையும் அந்த லெமனையும் ஃபுல்லாக துணிச்சிட போகிறேன்.
சொல்றவங்க எங்களுக்கு தான்
ஓகேவா? ஏன்னா எனக்கு வாய் தான் வலிக்கும்.
தெரியாது. Cup cup.
இது ஓகே. இதை வந்துட்டு நம்ம ட்ரை பண்ணுவோம்.
Time start now. 55. ஊருக்குள்ள. எனக்கு தெரிஞ்சிருச்சே, எனக்கு தெரிஞ்சிருச்சே.
சாப்பிட்டு சாப்பிட்டு அரிசி 9 8 7 6 5 4 3 2 1.
அது இல்ல, அது இல்ல. இருடி இருடி, டைம் முடிஞ்சு போச்சு.
என்ன கொஸ்டின்?
இவளுக்கு பார்த்தீங்கன்னா 160 செகண்ட்ஸ் வந்து முடிஞ்சு போச்சு. இந்த பக்கம் வா. வந்து இவ தோத்து போயிட்டா.
தோத்து போயிட்டா.
மாவை அப்பிடலாமா? வேறு அங்கங்க இருக்கு. சரி ஓகே பரவாயில்ல. சந்தனம் பூசு. இப்படிதான் பூசணுமா? இங்க பாருங்க, இப்படி கிடையாது. வாயை முடிக்கும் மூடிக்கும்.
நான் சும்மாவே ஆடுவேன், சலங்கை வேற கட்டி விட்ட, கேட்கவா?
வாயை மூடு, வாங்க. ஆசி அவ்வளவுதான். வா, நீ மூக்க மூச்சு இழுக்காம இரு. வா, மூச்சு இழுக்காத, வாயை திறக்காத. அப்பிருவோமா? டட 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 டட. இங்க வா, இங்க வா, அப்படி தட்டக்கூடாது. இங்க வா. வாவ், அழகா இருக்கு. இப்போ தங்க பிள்ளை.
பண்ணி போட்டுருக்க.
வா, சீக்கிரம் டைம் ஆயிட்டு இருக்கு. ஏய், தொடக்க கூடாது. இங்க வா, அப்படியே உட்காரு. தங்க பிள்ளை இப்பதான் அழகா இருக்கு. ஓகே, சைலண்ட் சைலண்ட், எனக்கு கேட்காது. ஓகே, நெக்ஸ்ட் போயிடலாமா? நெக்ஸ்ட் அக்காவுக்கா உனக்கா? ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு போயிடலாமா? நெக்ஸ்ட் வந்து பிரீத்திகா. இவளுக்கு சிரிப்பு பாருங்க, ட்ரெஸ் நல்லா எடுத்துடலாமா? இவளுக்கு சிரிப்பு பாருங்க. நெக்ஸ்ட் போயிடலாமா? இவளுக்கு கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நவீன் அண்ணா செம்ம சூப்பர், பயங்கரமா இருக்கு. அது தொடக்க கூடாது, தொடக்க கூடாது.
சரி சரி.
தொடச்சிட்டா பாத்துங்க. நெக்ஸ்ட் வந்து தொடக்க, உனக்கு ஒரு டைம் சான்ஸ், ஓகேவா? நெக்ஸ்ட் தொடக்கக்கூடாது, யாரா இருந்தாலும் தொடக்கக்கூடாது, ஓகேவா? நெக்ஸ்ட் வேர்ட் போயிடலாமா? அப்புறம் வந்து பிரீத்திகாவுக்கு போயிடலாம் நம்ம.
எனக்கு இன்னைக்கு எனக்கு வீட்டில் சாப்பிட்டேன். இன்னைக்கு எங்கள் வீட்டில் சிக்கன் சாப்பிட்டேன். இன்னைக்கு எங்கள் வீட்டில் சோறு சாப்பிட்டேன். இன்னைக்கு எங்கள் வீட்டில் சாப்பாடு.
இன்னைக்கு எங்கள் வீட்டில் சாப்பாடு
முடிய போகுது.
Biryani,
10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1, go!
leg piece biryani சோறு. ஐயோ,
எனக்கு வாயே வலிக்குது. ஆஃப் பண்ணுப்பா, ஆஃப் பண்ணு. டைம் வந்து முடிஞ்சு போச்சு.
என்ன சொன்னீங்க?
இவள தோத்துட்டா.
இப்ப என்ன சொன்னீங்க?
இன்னைக்கு எங்க வீட்டுல கறி குழம்பு.
அதைத்தானே ஃபர்ஸ்ட் சொன்னேன்,
அடி நொறுக்கி போடுவேன். அதுல வீடியோல record ஆயிருக்கு.
Chicken சாப்பிட்டேன்.
சிக்கன் குழம்புன்னு சொன்னேன்.
வீடியோல ரெக்கார்ட் ஆயிருக்கு. நீ வந்து தப்பிக்க முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
ஐயோ
குறும்படம் போட்டுருவோம். சரி, இவளுக்கு மாவு போட்டுடலாமா?
பாடலாம்.
Come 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 come.
ஐயோ வேணாம், கொஞ்சமா போடுங்க.
நீ மூக்கு மட்டும் இழுக்காத, மூக்குல போயிருமா. வா.
நான் சொல்றேன் இப்ப, இருங்க இருங்க. இப்படி பண்ணுமா இல்ல இப்படி பண்ணுமா?
எப்படி போடலாம்?
இப்படி போடலாம்.
கம்முல இருக்கணும், அந்த லூசுத்தனமான பண்ணக்கூடாது.
அப்படியே
வச்சு டடா டடா டடா. தொடக்க கூட அப்படியே தட்டிட்டு மட்டும் விட்டுறணும், அவ்வளவுதான். அழகா இருக்கு. ரெடி. இப்ப வந்துட்டு நெக்ஸ்ட்.
ஆசிக்கு
நான் தான் சேர்க்க போறேன், வாங்க பார்க்கலாம்.
ஆன் பண்ணிட்டா?
முட்டை, சோயா, சின்ன சோயா, பெரிய சோயா, பூ பூ, கொண்ட, சின்ன, கொண்ட பூவு, கொண்ட பூவு.
5 4 3 2 1 time up.
அப்பா, இவளுங்களுக்கு சொல்றதுக்குள்ள எங்களுக்கு வாய் வலிக்குது.
என்னது என்னது என்னன்னு சொல்லுங்க.
சுண்ட கடலை.
பொடி பைத்தியக்காரி.
இப்பெல்லாம சொல்லுவாங்க. ஏன் சித்தி கொண்ட கொண்டன்னு மட்டும் கேட்டா சுண்ட கடலையா?
நீ அப்படி சொன்னா வந்து சுண்டல் வருவேன் அப்படின்னு நினைச்சேன். கொண்டைக்கு பதிலா சுண்டலுக்கு வான்னு சொல்லலான்னு பார்த்தேன். சுண்டலுக்கு என்னன்னு சொல்றது? சுண்டலுக்கு என்ன சொல்லுங்க சொந்தங்களே. இப்ப இவளுக்கு இத ஆப்பிடலாம்.
பேய் மாதிரி ஆயிடுச்சு. ஆசி உட்காரு, எங்க போற நீ? வா, அடிச்சிரும் நீ. உட்காரு, அவ பாட்டுக்கு தானே உட்காந்துருக்கா. உட்காரு, கிட்ட வா. இவ போய் போய் தொடச்சு வந்துடுறா. சொந்தங்களே, வாய் வலிக்குது சொந்தங்களே. ஓ, வாய்க்குள்ள லெமன் போறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எப்படி அமுக்குறாங்கன்னு பார்த்துக்கோங்க.
சிங்கம், நரி, நரி, பேய், குரங்கு, குரங்கு, குதிரை, அதுதான் இது சிங்கம், சோறு, சிங்கம், குடு, பேய், பயமா இருக்கு.
6 5 4 3 2 1.
தெரியல.
ஏ
அடிச்சு கொண்டே போடுவேன். எனக்கு தொண்டை தண்ணி எல்லாமே வத்திருச்சு. இங்க பாருங்க, இந்த கர்ச்சி ஃபுல்லாவே நனைஞ்சிருச்சு. என் வாயில இருக்க தண்ணி எல்லாமே இது எடுத்துருச்சு. என்னன்னா புலி வருது, புலி கரைக்கிறனே அது கூட தெரியல. புலி புலி வருது, புலி புலின்ற சிங்கம் லயன் டிரைவர். அடுத்து நீ சொல்லுவியா? ஆன்சர் நீ சொல்லுவியா? தண்ணி மட்டும் கொஞ்சம் கொடு.
வேணாம்
இப்ப இதை இப்படி
வாங்க பார்க்கலாம்.
வேணாம் வேணாம்
சாப்பிடலாம்.
வாங்க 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 வாங்க
வேணாம் வேணாம், நீ கரெக்டா சொல்லிருக்கணும். Come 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 வா
வேணாம் வேணாம்.
வாங்க பார்க்கலாம்.
பிரீத்தி, டைம் வருது. ஓடி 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 வாடி.
வா வா வா, ஓடி ஓடி ஓடி.
அப்ப நீ கரெக்டா சொல்லிருக்கணும்.
என் வயிற்றுல பலூன் ஓட.
ஓடி ஓடி, நீ அப்படி
ஏ வாடி, எங்க போனாலும் உங்களுக்கு சண்டையே ஓடியாது. ஏ கம்முனு இருங்கடி.
ஓ,
ஏ கம்முனு இருடி பிரீத்தி.
உங்களுக்கு அப்படி நான் ஃபர்ஸ்ட்.
அடி எதுக்கு நானே தப்பா சொன்னேன்?
ஆ, உங்களுக்கு அப்படி நீங்க தான் கொஸ்டின், நீங்க தான் தப்பா சொல்றீங்க கொஸ்டின்.
வா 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 வா, டைம் ஆச்சு.
எனக்கு உங்களுக்கு லைட்டா.
சரி வா வாடி. இவ என்னைய பழி வாங்கணும். இவ வந்து எனக்கே அப்பி விடுறா. ஷால்ல தொடச்சுன்னா அடிச்சு நொறுக்கி முடியும் நீங்க. இவ வைக்காம ஷால் போட்டுட்டு ஷால்ல வேற தொடச்சுக்கிறது. மூக்குல மட்டும்தான் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு பெர்மிஷன். ஓகே, நெக்ஸ்ட் போயிடலாமா?
எப்படி அமுக்குறாங்கன்னு பாருங்க.
3 2 1.
தண்ணி தாவடிக்குது. தண்ணி வேணும். தண்ணி யானை, யானை தண்ணி, தண்ணி யானை, தண்ணி யானை யானை தண்ணி. யானை வந்து தண்ணி கேக்குதா? யானை தண்ணி தண்ணி.
9 8 7 6 5 4 3 2 1.
சாப்பாடு கேக்குது. சாப்பாடு யானை யானை தண்ணி.
Time up, time up.
ஓடி நீர்
நீர் யானை, நீர் யானை.
என்னது?
யானை, நீர் யானை கரெக்டா தானே சொன்ன.
தண்ணி யானை கரெக்டாக தானே சொன்னேன்.
தண்ணி யானை எந்த ஊர்ல இருக்கு? இங்க வா, இங்க வா. பாதி சொல்லிட்டு இவ சொந்தங்களே, இவ பாதி சொல்லிட்டு முக்காவாசி
உஷாராய்க்கிறேன் எதுக்கும்.
கிட்டத்தட்ட ஆன்சர் வந்து இவ கிட்ட வந்துட்டா. என்னன்னு பாத்தீங்கன்னா தண்ணி யானை. ஆமா, தண்ணி யானை.
நீர்னு சொன்னா தானே ஃப்ரெண்ட்ஸ் தெரியும்.
நீர்னு நீ சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். நீர் நான் கரெக்டா சொல்லியிருக்கேன், நீங்க சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இவளுக்கு அடிச்சிடலாமா? தொண்டையை வலிக்குது. சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. இவளை பாருங்களேன்.
நான் வரல, நான் வரல.
வாங்க.
எனக்கும் அப்படிதானே பண்ணீங்க.
ரெடி? என்ன நீ காசு வைக்கிறே? தலையை தூக்குற. சரி வா, எப்படி ஓட்டுறா?